ஒழுங்கா முட்டு கொடுத்து அந்த வேலையை செய்யாம ஜேசிபி மிஷின் எடுத்து வந்து பொறுப்பற்ற முறையில வந்து கட்டடத்தினுடைய அடியில அந்த மண்ணை வாரும் பொழுது கட்டடம் வந்து சரிஞ்சு போச்சு. எனவே வந்து அரசாங்கம் வந்து அவங்க வந்து வந்து அந்த வந்து வீடு கட்டுறதுக்கு முழுமையான செலவை அரசாங்கமும் அந்த கான்ட்ராக்ட் பண்ணி எடுத்து வரும், அதே இடத்துல வீடு கட்டி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளும். இதுதான் வந்து இந்த மண்ணினுடைய மைந்தர்கள். அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற அரசு புறம்போக்கு நிலங்கள்லையும் இந்த வாய்க்கா புறம்போக்கு நிலங்கள்லையும் இலவச மனப்பட்டா வாங்கி கொடுத்து வீடு கட்டுவதற்கு 4 லட்சம் பணமும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இந்த அடிப்படையில் சாவித்ரி என்பவர்கள் வந்து சாவித்ரி மற்றும் அவங்களுடைய வீட்டை சுற்றி ஒரு 6-7 வீடு வந்து அந்த வாய்க்கா வீட்டில் கட்டியிருந்தாங்க. இன்றைக்கு வந்து அந்த வாய்க்காலை வந்து அதை சுத்திகரிப்பு பண்ணதுக்கோசம், அந்த வாய்க்காவை தூர் வாரத்துக்கோசம் இந்த வந்து கான்ட்ராக்ட் எடுத்த ஜேசிபி அவர் வந்து கான்ட்ராக்டருடைய ஓனரு அதில் வந்து ஒழுங்காக முட்டு கொடுத்து அந்த வேலையை செய்யாமல் ஒரு ஜேசிபி மிஷின் எடுத்து வந்து ஒரு அதாவது வந்து பொறுப்பற்ற முறையில் வந்து அந்த வந்து கட்டடத்தினுடைய அடியில் அந்த மண்ணை வாரும் பொழுது கட்டடம் வந்து சரிஞ்சு போச்சு. இது சம்பந்தமாக வந்து நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் கவனத்திற்கும் கொண்டு சென்ற பிறகு இங்கே திரும்ப வந்து மக்கள்கிட்ட பேசி கொண்டு இருக்கும்போது அந்த கட்டடம் வந்து எங்களுடைய கண் முன்னாலே வந்து இந்த கீழே விழுந்தது. அந்த கட்டடம் வந்து 3 மாடி கட்டடம். அந்த கட்டடம் கட்டுவதற்கு ஏறத்தாழ ஒரு 40 லட்ச ரூபா 45 லட்ச ரூபா அளவுக்கு வந்து செலவாயிருக்கும். இது மட்டும் இல்லை, அந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 வீடுகளும் இதே நிலைமை தான் இருக்குது. இந்த அம்மாவுடைய அக்கா தான் அந்த அந்த வீட்டுக்கு உடையவங்க. ஒருவேளை சாப்பாட்டையே வழியில்லாத குடும்பம் தான், ஏதோ வந்து கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இருக்கிற நகையெல்லாம் வச்சு தான் இது பண்ணாங்க. எனவே வந்து அரசாங்கம் வந்து அவங்க வந்து வந்து அந்த வந்து வீடு கட்டுறதுக்கு முழுமையான செலவை அரசாங்கமும் அந்த அந்த வந்து கட்டிட அந்த அந்த கான்ட்ராக்ட் பண்ணி எடுத்து வரும் 2 பேர்களும் வந்து சரிசமமாக கொடுத்து இந்த மக்களுக்கு வந்து அதே இடத்துல வீடு கட்டி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.